செட்டிநாட்டுக்காரங்களுடைய எல்லா விழாக்கள்லையுமே தனித்துவமாக முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு பிரதான உணவுனா இந்த வெள்ளையப்பமும் காரச்சட்னி சொல்லாங்க. அவ்வளோ ஒரு மதிப்பு கொடுத்து செய்வாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி வந்து சுற்றி கிறிஸ்பியாகவும் நம்மளுக்கு சென்டரில் அப்படியே நல்லா சாஃப்டாகவும் இருக்கணுங்க. நம்ம மாவை ஊற்றுனோம்னா அப்படியே பூரி மாதிரி வரும் அந்த அப்பம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கார சட்னியுமே அவங்க வந்து ரொம்ப மையெல்லாம் அரைக்க மாட்டாங்க, இந்த மாதிரி அரைச்சி அதுக்கு தாளிப்பு கொடுப்பாங்க, அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் அந்த அப்பத்தை ஊற்றிருக்கேன், அப்படியே நல்லா பஃபியாக வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டு இன்றைக்கி என்னென்ன பிரேக்ஃபாஸ்ட்னு பார்த்துடலாங்க. பூரி, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு குழம்பு தான் பண்ணியிருக்கிறேங்க. தயிர் பச்சடி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைடு அதாவது காரைக்குடியோட ரொம்ப ஸ்பெஷலான வெள்ளையப்பமும் கார சட்னி தாங்க. இன்றைக்கி இந்த ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ண தட்டிடுங்க. பாருங்கள், அதை நான் கட் பண்ணுறேன். உள்ளே பாருங்கள், அவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ரொம்பவும் டேஸ்ட்டான இந்த ரெசிபியை எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாங்க. இதுக்கு வந்து படியில் தான் நான் வந்து அளந்து எடுக்க போகிறேன். ஏன்னா அவங்க மெயினாக அந்த படி தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ அந்த படியில் தலை தட்டி நான் வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி இருந்தால் கூட எடுத்துக்கலாங்க. இப்போ அதில் வந்து ஒரு கையை வந்து நம்ம கோபுரமாட்டம் குவிச்சு அந்த உளுந்தை வந்து சேர்த்திக்கலாம். இப்போ அப்படியே நம்ம வாஷ் பண்ணி ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சிடலாங்க. ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறமா நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். இது அரைக்கிற பக்குவம் தான் மெயினு. இது வந்து புளிக்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லைங்க, அப்படியே நம்ம அரைச்சி ஊற்ற வேண்டியதான். இப்போ இதில் உப்பு, கொஞ்சம் சர்க்கரை அதை சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாங்க. இப்போ இது கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். ஏன்னா அந்த மாவோட அதெல்லாம் உப்பு அந்த சர்க்கரையும் கலக்கணும். அதுக்குள்ளே ஒரு சட்னி அரைச்சிக்கலாங்க. நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு எடுத்து வச்சுட்டு நான் ஏற்கனவே சட்டியை வந்து அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ அந்த சட்னி அரைக்கிறதுக்காக சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஆட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் புளி. இது வந்து நல்லா ஸ்பைஸியாக இருக்கணுங்க. அதனால் நல்லா காரசாரமாக இருக்கணும். ஏன்னா கார சட்னினே தான் பேர். இது வந்து நான் ஒரு 7-8 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா காரமாக இருக்கணும், அப்படியே ரெட்டிஷாக இருக்கணுங்க. ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது, அதுதான் மெயினான ஒரு பாயிண்ட்டு. இதுக்கு கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. இதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா கடாயில் போட்டு இதை கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும், தாளித்து வேக வைக்கணும் இந்த சட்னியை. பாருங்கள், இந்த அளவு தான் நம்ம அரைக்கணும். கொர கொரப்பாக ரொம்ப நைஸாக அரைச்சா அந்த சட்னி வந்து டேஸ்ட்டே இருக்காது. இப்போ இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இப்போ தாளிச்சிட்டேங்க. கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. இப்போ அதுலேயே நான் ஆட்டின விழுதை எடுத்து போட்டு நல்லா கலந்து நல்லா கொஞ்ச நேரம் வேக விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணுற பவுலில் எடுத்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
நல்லா அப்படியே ரெட்டிஷாக வந்திருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காரசாரம் அந்த புளிப்போட நல்லா இருக்குங்க. ஏன்னா அந்த மாவில் வந்து நம்மளுக்கு ஒன்றுமே இருக்காது. அதனால் இந்த கார சட்னியோட தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். சட்னி பார்க்குறப்பயே பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த ஆப்பத்தை ஊற்றிக்கலாங்க. பணியாரம்னு சொல்லுவாங்க, அப்பம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அந்த வெள்ளையப்பத்தை நம்ம ஊற்றிக்கலாங்க. நல்லா சூடாக சாப்பிட்ணும். இது வந்து ஊற்றின உடனே நம்ம சுட சுட சாப்பிட்ணுங்க. இப்போ பாருங்கள், நான் ஆயிலில் ஊற்றிருக்கிறேன். அதுவாகவே நம்மளுக்கு அப்படியே மேலே வந்துடும். நல்லா அப்படியே பஃபியாக வருங்க. ரொம்ப சூப்பராக வரும். இதில் வந்து தண்ணியெல்லாம் நம்ம ஜாஸ்தியாக இப்போ விட்டுட்டோம்னா அது கரெக்டான பதத்தில் நம்ம கலக்கணும். தண்ணி கொஞ்சம் அதிகமாக போனாலும் நம்மளுக்கு மாவு பிரிஞ்சிரும். அதெல்லாம் பார்த்து தான் நம்ம செய்யணுங்க. இட்லி மாவு பதத்துக்கு கரெக்டாக கெட்டியாக எடுக்கணும். பாருங்கள், நல்லா பஃபியாக வந்திருக்கு. அருமையான இன்னைக்கு செட்டிநாடோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான வெள்ளையப்பமும் கார சட்னியும் தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க.